வணக்கம் பிரதர்.
வணக்கம் பிரதர்.
நம்ம தமிழர்கள் வந்து வெளிநாட்டில் போய் வேலை செய்கிறாங்க. இப்போ வெளிநாட்டில் போய் வேலை செய்யும்போது குறிப்பாக வந்து கல்ஃப் கண்ட்ரி, சிங்கப்பூர், இங்கெல்லாம் நம்ம தமிழர்கள் அதிகமாக போய் வேலை செய்கிறாங்க.
ம்
இப்போ அந்த மாதிரி வேலை செய்யும் பொழுது அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணம் இதெல்லாம் வந்து ஒரு பக்கம் இருந்தாலும் அவங்க வந்து புதுவிதமான ஒரு உலகத்தை பார்க்குறாங்க. நம்ம தமிழ்நாடு, இந்தியாவை தாண்டி ஒரு வேற ஒரு உலகத்தை பார்க்கும்போது நம்ம இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம ஊரில் போய் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒரு சின்ன தொழிலாக இருக்கட்டும், அதே நேரத்தில் ஒரு பெரிய ஐடியாவாக கூட வச்சு நம்ம இந்த மாதிரி ஒரு பெரிய தொழில் ஒன்று ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு கூட அவங்களுக்கு ஒரு புது விதமான ஐடியா தோணுது அப்படின்றத பார்க்க முடியுது.
ம்
அப்படி அந்த மாதிரி ஐடியா தோணும் பொழுது அவங்க ஒட்டுமொத்தமாக அங்கேருந்து வந்து தமிழ்நாட்டில் அந்த தொழிலை தொடங்குறது அப்படின்றது ஒரு நல்ல முடிவாக இருக்குமா? இல்லை இப்போ அவங்களுக்கு நல்ல சம்பளம் கிடைக்குது, அப்போ அங்கேயே இருந்து பணத்தை மட்டும் அனுப்பிட்டு அந்த தொழிலை வந்து யாரோ யாரோ ஒருத்தர் வந்து அவருடைய ரிலேட்டிவ்ஸை வச்சு ரன் பண்ணுறது அப்படின்றது அவருக்கு லாபத்தை தருமா?
ஓகே, இது வந்து நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு கேள்வி அண்ட் ப்ராக்டிக்கலாக ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஸோ பெரும்பாலும் வந்து இந்தியாவில் படிக்கிறோம், படித்து முடித்த பிறகு இல்லை வேலை வாய்ப்புகள் தேடிய வந்து வெளிநாட்டுக்கு போகிறாங்க. எஸ்பெஷலி வந்து இந்த யூஎஸ்ஸாக இருக்கட்டும், இந்த U K countries and plus Gulf countries, Canada, Australia and இந்த மாதிரி கண்ட்ரீஸ்லேருந்து நம்மளுக்கு நிறைய பேர் இங்கேருந்து அங்கே போயிட்டு வேலை பார்க்குறவங்க இருக்காங்க. அண்ட் ஒர்க் பண்ண பிறகு அங்கே வந்து நீங்கள் சொன்ன ஒரு புது உலகத்தை பார்க்குறாங்க, நிறைய விஷயங்கள் புதுசாக இருக்கும், இங்கே இங்கே இருக்காது. இப்போ எக்ஸாம்பிள் இந்த ஊபர், ஓலா நோக்கோ, ஸ்விக்கி, ஜொமேட்டோ இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா அங்கே ப ஆல்ரெடி இருக்கிறது. அது இந்தியாவுக்குன்னு வரும்போது அது புதுசாக இருக்கும். பட் இந்த மாதிரி சர்வீசஸ், இந்த மாதிரி business ஸ்டைல்லாம் அவங்க ஆல்ரெடி இங்கே பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி புது business நம்ம நம்ம நாட்டுக்கு இதெல்லாம் செட் ஆகுமே, இல்லை நம்ம எக்ஸாம்பிள் நம்ம நாட்டில் விளையக்கூட நிறைய ப்ராடக்ட்ஸாக இருக்கட்டும், நம்ம இங்கே ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு சர்வீஸோ இல்லை ப்ராடக்ட்டோ பார்த்தீங்கன்னா அங்கே ரொம்ப டஃப்பாக இருக்கும். இல்லை அங்கே ரொம்ப ஈஸியாக கிடைக்கிறது இங்கே ரொம்ப டஃப்பாக இருக்கும். இந்த மாதிரி போத் the cases இருக்குது.
யூஸ்வலாக அந்த சர்வீஸ் இண்டஸ்ட்ரி பேஸ்டான இன்னோவேட்டிவான ஐடியாஸ் வந்து அங்கே ஒர்க் ஆகிருக்கும், அங்கே தான் ஃபஸ்ட்டு வந்திருக்கும்.
ம் ம்
அதை வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனாக எடுத்துகிட்டு நம்ம இதை நம்ம தமிழ்நாட்டிலையுமே நம்ம ஸ்டார்ட் பண்ணலாமே அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க.
நிறைய பேர் இருக்காங்க. எக்ஸாக்ட்லி. ஏன்னா அங்கே வந்து என்னதான் ஒரு ஐடியாலஜி இருக்குது, ஐடியாலஜி அங்கே ஒர்க் அவுட் ஆகும்னாலும் அங்கே இருக்க அங்கே ப்ராப்பர் மேன் பவர் கிடைக்காது. ஈவன் மேன் பவர் கிடைச்சாலும் எக்ஸ்பென்சஸ் வெரி ஹை. அப்போ இந்தியாவில் வந்து படித்த மக்கள் அதிகமான மக்கள் இங்கே இருக்காங்க. எஸ்பெஷலி இங்கிலீஷ் பேசுகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க நம்ம நாட்டில். ஏன்னா பல நாட்டில் பார்த்தீங்கன்னா எம்ப்ளாய்மெண்ட் மீன்ஸ் பாப்புலேஷன் அதிகமாக இருந்தாலும் இங்கிலீஷ் பேசக்கூடிய மக்கள் வந்து ரொம்ப கம்மி. ஏன்னா அது வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் லாங்குவேஜாக இருக்குது, அந்த லாங்குவேஜ் தெரிஞ்சால் easy to approach any category. So இது ஒன்று இருக்குது. ஸோ இங்கே இந்தியாவில் வந்து அவங்க எம்ப்ளாய்மெண்ட் சோர்ஸ் பண்ணி இங்கே வந்து அவங்க ட்ரைன் பண்ணி இங்கே பேமெண்ட் பண்ணி சர்வீஸ் இங்கேருந்து அங்கே எக்ஸ்போர்ட் பண்ணால் தான் உங்களுக்கு ப்ராஃபிட்ன்றது நிற்கும். என்னதான் நல்ல ஐடியாவாக இருந்தாலும் அந்த ஐடியாக்கு அங்கேயே பண்ணாலும் ப்ராக்டிக்கல் is not possible. அதான் நிறைய பேர் இந்தியா வச்சு செலக்ட் பண்ணுறாங்க. அண்ட் இப்போ அவங்க டிஃப்ரெண்ட்டாக ஒரு பிஸ்னஸை செலக்ட் பண்ணலாம். இல்லை அவங்க என்ன துறையில் ஒர்க் பண்ணுறாங்களோ எப்போவுமே அந்த ஒர்க் பண்ணுற துறையில் நம்ம ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ் கேதர் பண்ணுவோம். பட் அந்த துறையை நம்ம எம்ப்ளாய்மெண்ட்டாக வந்துட முடியாதுல்ல லாஸ்ட் வரைக்கும். ஸோ அதில் ஏதாச்சும் ஒரு ஸ்கோப் இருக்குது, ஒரு பெரிய ப்ராசஸில் ஒரு சின்ன ப்ராசஸ் அவுட் சோர்ஸ் பண்ண முடியும், அதுக்கான ஒரு டிசிஷன் அத்தாரிட்டி இங்கே இருக்கீங்களா, உங்களால் பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்தியாவிலேயோ இல்லை உங்களோட ஓன் பிளேஸில் வந்து ஒரு பர்டிகுலர் ஒரு ப்ராப்பரான ஒரு பார்ட்னர் ஐடென்டிஃபை பண்ணி, ஒரு நல்ல ரிசோர்ஸஸ் ஐடென்டிஃபை பண்ணி அந்த சர்வீஸ் நீங்கள் இந்தியாவுக்கு வந்து கொடுக்கலாம். ஸோ அது மூலியமாக ஒரு ரெவென்யூ ஜென்ரேட் ஆகும். ஸோ ஓவர் the period நீங்கள் சொன்ன மாதிரி இங்கே வந்துட்டு பண்ணலாமா இல்லை அங்கே இருந்துட்டு பண்ணலாமான்னு கேட்டீங்க. எப்போவுமே ஒரு தொழில் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா எடுத்தடுப்பில் எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணல வரவே கூடாது. It's not at all advisable. Because நம்ம வந்து ஆசைப்படுறோம், இந்த business தொட ஸ்டார்ட் பண்ணுறோம், நல்லபடியாக போகும், இவ்வளோ டர்ன் ஓவர் வரும், இவ்வளோ ப்ராஃபிட் வரும், நம்ம லைஃப் ஸ்டைலில் மாறும்ன்ட்டு. பட் எல்லாமே நம்ம நினச்சபடி எக்ஸாக்டாக நடக்கும்னு சொல்ல முடியாது. ஸோ ரியாலிட்டி பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் நீங்கள் க்விட் பண்ணிட்டு வரணும். அது வரைக்கும் ஒரு ட்ரஸ்டபிள் சோர்சஸ்லாம் அதை இனிஷியேட் பண்ணணும்.
ஒரு நல்ல பாயிண்ட் ஒன்று சொல்கிறீங்க.
ம்
பொதுவாக வந்து any job which is fund raising தான்.
ம்
உங்களுக்கு ஒரு நல்ல ப்ரொஃபஷனில் இருக்கீங்க, அது ஒரு நல்ல ஒரு ஏர்னிங் உங்களுக்கு தருது அப்படின்னா அதை எவ்வளோக்கு எவ்வளோ அக்குமுலேட் பண்ண முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ அக்குமுலேட் பண்ணுறது நல்லது. அதை டப்புன்னு நம்ம விட்டுட்டு நமக்கு ஒரு ஐடியா வந்துருச்சு, நமக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ் வந்துருச்சு, நம்மள்ட்ட வந்து சோர்சஸ்லாம் இருக்குது, ஊருக்கு போனால் நம்ம அதை பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சி உடனே அதை விட்டுட்டு வரக்கூடாது.
நல்லது. கண்டிப்பாக அந்த மாதிரி ஒட் விட்டுட்டு வந்தீங்கன்னா இருக்கிறதும் போயிடும். ஏன்னா வரதை வந்து எந்த அளவுக்கு ப்ராக்டிக்கலாக செட் ஆகும்னு சொல்ல முடியாது. ஸோ எப்போவுமே வந்து அது சொல்லுவாங்க, காக்கைக்கு தென் குஞ்சு பொன் குஞ்சுன்ற மாதிரி என்னோட ஐடியா எனக்கு வந்து எப்போவுமே பெஸ்ட்டு தான். பட் அந்த மார்க்கெட்டில் அதை அப்படியே அக்செப்ட் பண்ணணும் அவசியம் கிடையாது. So that's reason. So they have to plan.
So இப்போ வந்து ஒரு நல்ல ஜாப்ல இருக்கார், அவருக்கு நல்ல ஒரு சம்பளம்ன்றது கிடைக்குது. அட் the same time வந்து அவருக்குள்ள ஒரு ட்ரீம், எப்படியாவது நம்ம வந்து இதை ரெப்ளிகேட் பண்ணணும், இல்லை இந்த ஒரு ஐடியாவை எப்படியாவது ஒரு எக்ஸிக்யூட் பண்ணணும் அப்படின்ற ஒரு தாட் ப்ராசஸ் இருந்துக்கிட்டே இருக்குது. இப்போ அந்த மாதிரியான சினாரியோவில் அவரால் வர முடியாதுன்றது சொல்லிட்டோம். அவர் வராமல் இருக்கிறது தான் நல்லது. அவர் எவ்வளோக்கு எவ்வளோ பணம் சம்பாதிக்க முடியுமோ அதை சம்பாதிக்கிறது நல்லது. ஒரு குறிப்பிட்ட பீரியட் ஆஃப் time உடனே விட்டுட்டு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க, கிளாரிஃபை பண்ணிட்டீங்க.
Yes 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 yes
இப்போ வந்து அவர்கிட்ட இருக்கக்கூடிய பணத்தை அவருடைய பிஸ்னஸ்க்காக இந்தியாவுக்கு எப்படி டிரான்ஸ்ஃபர் பண்ணணும்?
ஓகே, நான் உங்களுக்கு வந்து இங்கே ஒரு சின்ன ஸ்டோரி சொல்கிறேன். Already as a tax practitioner அவங்க டே டு டே நிறைய business பார்க்குறோம், நிறைய மக்கள் அவங்களோட ஐடியா ஷேர் பண்ணுறது. இப்போ ரீசெண்டாக நடந்த ஒரு சக்ஸஸ், நீங்கள் சொன்ன அதே சினாரியோவில் ஒரு நபர் is from Pondicherry. அவர் வந்து ஹீஸ் ட்ராவலிங் டு யூகே. யூகேக்கு போகிறாரு. அங்கே ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில் அவர் வேலை பார்க்குறாரு. சாஃப்ட்வேர் business கம்பெனியில் வேலை பார்க்குறாரு. வேலை பார்த்துட்டே இருந்து ஒரு ஆல்மோஸ்ட் அஞ்சு வருஷம் வேலை பார்த்தாரு. அவர் வேலை பார்க்குற ஒரு துறையிலேயே வந்து ஒரு பர்டிகுலர் சர்வீஸ் வந்து அவுட் சோர்ஸ் பண்ணுறதுக்கு ரிக்குவயர்மெண்ட்டுக்குன்னு அவர் ஃபைண்ட் அவுட் பண்ணுறாரு. எக்ஸாம்பிள், அவங்களோட கஸ்டமர்ஸ் இருக்காங்கல்ல, அந்த கம்பெனியோட கஸ்டமர்ஸ்க்கு வந்து ஒரு சர்வீஸ் தேவைப்படுது. அதுக்கு வந்து ஒரு டெலிகாலிங் மூலியமாவோ இல்லை அந்த கஸ்டமர்ஸ்க்கு வந்து சில சில ப்ராடக்ட்ஸும் தேவைப்படும். அந்த ப்ராடக்ட்ஸ் இந்தியாவில் தான் சோர்ஸ் இருக்குது. ஸோ இவர் அந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணிவிட்டு இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஃபைண்ட் அவுட் பண்ணிவிட்டு, ஸோ இந்தியாவில் வந்து இவர் கூட வேலை பார்த்தவர், இவர் கூட வந்து இந்த படிக்கும்போது வேலை பார்த்த ஒருத்தர் ஃபைண்ட் அவுட் பண்ணி அவருக்கு வந்து ஒரு பேசிக்காக ஒரு ட்ரைனிங் ஒன்று கொடுக்குறாரு. இப்போ இந்தியாவுக்கு வரும்போது இல்லைன்னா அந்த விர்ச்சுவலில் வந்து ட்ரைனிங் கொடுக்குறாரு. இது போல் இந்த business இதாக பண்ணிட்டு இருக்கேன், this is my requirement, இந்த ரிக்குவயர்மெண்ட் உன்னால் இங்கேருந்து ஃபுல்ஃபில் பண்ண முடியுமா? அவரும் இங்கே எம்ப்ளாய்மெண்ட்டில் இருக்கார் ஆல்ரெடி.
ஸோ பண்ண முடியுமான்னு ஃபைண்ட் அவுட் பண்ணி, எஸ் என்னால் பண்ண முடியும்னு சொல்லிட்டு இனிஷியல் ஸ்டேஜஸில் வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் மட்டும் பண்ணி ஒரு பேசிக்காக ஃபஸ்ட் என்ன பண்ணுறாங்க, நாலேஜ் கேதர் பண்ணுறாங்க, இந்த சர்வீஸ் எப்படி எடுக்க முடியும். அதுக்கப்புறம் தேர் ஃபார்மிங் அ ப்ரைவேட் ஒரு கம்பெனி ஸ்டார்ட் பண்ணுறாங்க இந்தியாவில். ஏன்னா ஒரு nri இருக்கீங்கன்னா இண்டிபெண்ட்டாக நீங்கள் இந்தியாவில் கம்பெனி ஸ்டார்ட் பண்ண முடியாது. டெஃபினட்டாக உங்களுக்கு ஒரு இன்னொரு பார்ட்னர் தேவைப்படுவாங்க, இந்தியன் ரெசிடென்ட் பார்ட்னர் தேவைப்படுவாங்க. ஸோ ஒரு ப்ரைவேட் கம்பெனி ஸ்டார்ட் பண்ணுறாங்க. nri இவரும் இருக்காரு, ப்ளஸ் இந்தியாவில் ஒருத்தர், ரெண்டு பேர் ஸ்டார்ட் பண்ணி அந்த கம்பெனிலேருந்து இங்கே யூஎஸ்க்கு ஃபஸ்ட்டு கொட்டேஷன் கொடுக்குறாங்க. யாருமே இங்கே ஜாப் குவிட் பண்ணலை. ஓகே, இதெல்லாம் வந்து ஓவர் the period நடக்கும், டூ டு த்ரீ மந்த்ஸ் நடக்கக்கூடிய ஒரு ப்ராசஸ். கம்பெனி ஃபார்ம் பண்ணுறாங்க, ஒரு கொட்டேஷன் இங்கே கொடுக்குறாங்க. அண்ட் இங்கே வந்து இவரோட இன்ஃப்ளூயன்ஸ் பேஸ் பண்ணி, இவருடைய ஒரு நெட்ஒர்க்கை பேஸ் பண்ணி என்ன பண்ணாங்க, அந்த ஆர்டர் வந்து கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. இனிஷியலாக வந்து ரொம்ப மினிமல் வேல்யூ தான். சொல்லப்போனால் நம்ம இந்திய ரூபாய்க்கு சொல்லப்போனால் லெஸ் தென் டென் லேக்ஸ் ஒரு வருஷத்துக்கான டர்ன் ஓவரே இருந்தது. ஏன்னா எப்பவுமே வந்து வெளிநாட்டில் ஒரு கம்பெனியில் வந்து உள்ள ஆன் போர்டு ஆகிறதா இருக்கட்டும், ஒரு பெரிய business எடுக்கிறது is not easy task. First உங்களுடைய அந்த ஒரு குவாலிட்டியை நீங்கள் காமிக்கணும். உங்கள் காஸ்ட்ன்றதை விட குவாலிட்டி ரொம்ப பார்ப்பாங்க. இப்போ நம்ம இங்கே பார்த்தீங்கன்னா காஸ்ட் ரொம்ப ப்ரியாரிட்டி கொடுக்க, அதுக்கப்புறம் குவாலிட்டிக்கு வரோம். நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு குவாலிட்டி. ஸோ அந்த குவாலிட்டி கொடுத்த பிறகு சப்சிக்வெண்ட் தான் உங்களுக்கு business அடுத்த லெவலில் போச்சு. இன்றைக்கி கிட்டத்தட்ட அந்த business ஸ்டார்ட் பண்ணி நாலு வருஷம் தான் ஆகுது. இன்றைக்கி அந்த கம்பெனியோட டர்ன் ஓவர் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு கோடி பண்ணுறாங்க. They started from ten lakhs வந்து இப்போ தேர்ட்டி ஃபைவ் க்ரோஸ் பண்ணுறாங்க. இந்த business இந்த ப்ராசஸ் பண்ணாங்க பார்த்தீங்களா, after they start find out இதே ரிக்குவயர்மெண்ட் நம்ம நாட்டிலே இருக்குது. முன்னாடி அந்த அந்த ரிக்குவயர்மெண்ட் இந்தியாவில் இல்லை. இப்போ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா டிஜிட்டலாகவும் நம்மளும் ரொம்ப க்ரோத் ஆகிட்டு இருக்கும். முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா யூஎஸ்க்கும் நம்மளுக்கும் வந்து கிட்டத்தட்ட இருபது வருஷம் கேப் சார், முப்பது வருஷம் கேப் பண்ணுறோம். இப்போ அப்படிலாம் கிடையாது, ரொம்ப குறைஞ்சிட்டே வருது. அங்கே ஒரு டெக்னாலஜி வந்து இமீடியட்டாக இங்கேயும் இந்தியாவிலும் வருது. ஸோ அந்த ரிக்குவயர்மெண்ட் ஃபைண்ட் பண்ணி they are growing very fast.
இதில் ரெண்டு விஷயம் நான் கேட்கணும்னு நினைக்கிறேன். ஒன்று வந்து கிளாரிஃபை பண்ணிட்டீங்க, ஒரு nri வந்து இந்தியாவில் business ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா அது வந்து ஒரு பார்ட்னர்ஷிப் ஃபர்ம் தான் வந்து பண்ண முடியும்.
Yes, of course.
அவர் அங்கே இருந்துட்டு அவரே வந்து ஓனராக இருக்க முடியாது, ஃபவுண்டராக இருக்க முடியாது.
ம்
கண்டிப்பாக ஒரு பார்ட்னர் தேவைப்படுது. அப்போ ஒரு நல்ல பார்ட்னரை வந்து அவர் தேர்வு செய்யணுன்றது ஒன்று.
எஸ்
எப்படி பார்ட்னர் வந்து ஐடென்டிஃபை பண்ணுறது அப்படின்றது சொல்லுங்கள். அதுக்கு என்னென்ன ஸ்ட்ராட்டஜி எல்லாம் ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்றது சொல்லுங்கள்.
எஸ்
ரெண்டாவது வந்து இப்போ என்னென்ன business வந்து இந்தியாவில் பண்ணோம் அப்படின்னா ஒர்க் ஆகும், இல்லை தமிழ்நாட்டில் பண்ணால் ஒர்க் ஆகும் இன் ஜென்ரல்?
இப்போ ஒரு பார்ட்னர் செலக்ட் பண்ண ஒரு business இல் வந்து ஒரு பார்ட்னர் வந்து ரொம்ப இம்பார்ட்டென்ட். அண்ட் பெரும்பாலும் என்னை பொறுத்தவரைக்கும் பர்சனலாக கேட்டிங்கன்னா இண்டிவிஜுவலாக போகிறது பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். ஏன்னா உங்களோட ஐடியாலஜி உங்களோட ஸ்பீடுக்கு எல்லாரும் செட் ஆகும்னு சொல்ல முடியாது. ஸோ உங்களால் ஒரு தொழிலை வந்து இண்டிவிஜுவலாக பண்ண முடியும். மீதி வந்து ஒரு டீமை க்ரியேட் பண்ணி ஒரு மேனேஜ்மெண்ட் ஒரு மேனேஜர் வச்சு ஒரு டீமை க்ரியேட் பண்ணி பண்ண முடியும்னா you can be independent owner, you can run the show. But உங்களால் இண்டிபெண்டாக ரன் பண்ண முடியாது. டெஃபினட்டாக you feel S எனக்கு இன்னொருத்தர் வேணும், என்னால் ஒருத்தரால் மட்டும் இது பண்ண முடியாது நீங்கள் ஃபீல் பண்ணுங்கள். அப்போ இன்னொரு பார்ட்னர் நீங்கள் செலக்ட் பண்ண வேண்டியது இருக்கும். பட் இந்த பார்ட்னர் செலக்ட் பண்ணுறதுல நிறைய பேர் மிஸ்டேக்ஸ் பண்ணுறாங்க. அந்த மிஸ்டேக்ஸ் என்னென்னா, ஃபஸ்ட்டு இப்போது எனக்கு உங்களை தெரியுறதுனால உங்களை வந்து நான் ஒரு பார்ட்னராக எடுத்துக்கிறது, இல்லைனா நீங்கள் தெரியும் நீங்கள் லுக்கிங் ஃபார் ஜாப், இவனுக்கு வேலை தேவை இருக்குது, இவனுக்கு பண ரெக்குவயர்மெண்ட் இருக்குது, நம்ம சொன்னதெல்லாம் கேட்பான், இல்லை நம்ம சொந்த ஊருக்காரன், நம்மளுடைய ஃபேமிலியில் ஒருத்தர் இருக்கான், இந்த மாதிரி வந்து இருக்கிறதுனால டக்குன்னு உங்களை ஒரு பார்ட்னராக சேர்த்துக்கிறது, இல்லை உங்களை நம்பி ஒரு business ஸ்டார்ட் பண்ணுறது, இது மாதிரி பண்ணாலாம் கண்டிப்பாக அது ஃபெயிலியர் தான் ஆகும். இல்லை டவுட்டே கிடையாது. இந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ண பல இது பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் மூணு வருஷத்தில் பிரேக் ஆகி நிற்கும். ஒன்று சர்வீஸ் சரியில்லைன்னு வாங்க, இல்லைனா வந்து முன்னாடி அவனை இப்படி பண்ணுவான்னு எதிர்பார்த்தேன், இப்போ அப்படி பண்ண மாட்டான், ப்ராப்பர் ரெஸ்பான்ஸ் பண்ண, இந்த மாதிரிலாம் நிறைய நடக்கும். எப்படி நீங்கள் செலக்ட் பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு பார்ட்னர் எதுக்கு உங்களுக்கு தேவைப்படுது? ஒரு ப்ராசஸ் நான் பண்ணிட்டு இருக்கேன், ஒரு தொழில் நான் பண்ணிட்டு இருக்கேன், அந்த தொழிலில் முழு நேரம் என்னால் கொடுக்க முடியாது. எனக்கு ஈக்குவலண்ட்டாக என்னோட அந்த தொழிலை வந்து ப்ராப்பரான வேலை ரன் பண்ணுறதுக்கு ஒரு ட்ரஸ்டட் சோர்சஸ் எனக்கு வேணும். அந்த ட்ரஸ்டட் சோர்ஸை நம்ம சொல்லும்போது எனக்கு பணத்துலேயும் அவங்க ஏமாற்றக்கூடாது, அந்த business ப்ராசஸில் ஏமாற்றக்கூடாது. அட் the same time அவங்களுக்கு வந்து அந்த டீமை, that means ஏன்னா மொத்த வேலை அவங்க பண்ண போகிறது ஒரு எம்ப்ளாய்மெண்ட்டில் இருப்பாங்களா, அவங்கள ஹேண்டில் பண்ணக்கூடிய அந்த திறமையும் அவங்கக்கிட்ட இருக்கணும். இதெல்லாம் இருந்தால் மட்டும்தான் அவங்கள பார்ட்னராக நம்ம செலக்ட் பண்ணிக்கணும். ஸோ ஃபஸ்ட் நீங்கள் அதுக்கு என்ன பண்ணலாம்னா, உங்கள் சோர்சஸில் ஃபஸ்ட்டு உங்கள் சோர்சஸில் நீங்கள் எந்த துறையில் business செலக்ட் பண்ண போகிறீங்களோ அந்த துறையில் நாலேஜ் இருக்கக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிள் first பாருங்கள். அந்த துறையில் நாலேஜ் இருக்கணும் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் அவங்களுக்கு எந்த அளவுக்கு ஃபினான்ஷியல் கமிட்மெண்ட் இருக்குது, அண்ட் ஆல்ரெடி அவங்க ஒரு எம்ப்ளாய்மெண்ட்டில் இருக்காங்களா, ஃபஸ்ட் அவங்களுக்கு எடுத்தோன்னா அவங்களால டைம் கொடுக்க முடியுமா, இந்த சோர்ஸ் எல்லாம் தெளிவாக அவங்களோட ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி நீங்கள் முன்னாடியே எடுத்து வச்சுக்கணும். உங்ககிட்ட நான் என்ன எதிர்பார்க்குறேன் எக்ஸாக்டாக, இது நிறைய பேர் சொல்கிறதே கிடையாது. பணத்தை மட்டும் தான் சொல்லுவாங்க, ஏ இந்த business இருக்குடா, அதை ஸ்டார்ட் பண்ணி இவ்வளோ கோடி வரும் அவ்வளோ கோடி வரும் போது ஆப்போசிட்டில் இருக்கணும் உடனே அட்ராக்ட் ஆகுறாங்க, எல்லாத்துக்கும் ஓகே ஓகே சொல்கிறாங்க, கடைசியில் அது நடக்கிறது கிடையாது. So roles and responsible should be very clear. நான் உங்ககிட்ட என்ன எதிர்பார்க்குறேன், இந்த business எத்தனை வருஷத்துல க்ரோ ஆகும், இந்த ஸ்ட்ரகிள்ஸ் வர வாய்ப்புகள் இருக்குது, இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் எப்போ எக்ஸிட் எக்ஸிட் பிளானும் இன் பிளானும் நம்ம ப்ராப்பராக வந்து டிஸ்கஸ் பண்ணிடணும். சப்போஸ் இந்த மாதிரி கிடைக்கல அப்படின்னா initially you have to start on your own only. நீங்கள் இண்டிபெண்ட்டாக ஸ்டார்ட் பண்ணி ஒரு டீமை கிரியேட் பண்ணுவீங்களா, அந்த டீமில் குவாலிட்டி ஸ்டாஃப்ஸ் கிடைப்பாங்க, குவாலிட்டியாக ஒர்க் பண்ணுறவங்க. அவங்களுக்கு வந்து ஒரு எக்ஸ்ட்ரா ரிசோர்ஸ், ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ஃபினான்ஷியலாவோ இல்லை ஒரு கம்பெனியில் ஒரு பொறுப்பு கொடுத்தோ இல்லை ஷேர் ஹோல்டிங் கொடுத்தோ அவங்கள வந்து எடுத்து அவங்க மூலியமாக நீங்கள் ரன் பண்ணலாம். இதுதான் லாங் ரனுக்கே போகும்.
சரி பிரதர், இப்போ இன்னொரு கொஸ்டின் கூட வருது.
ம்
இப்போ பார்ட்னரை செலக்ட் பண்ணுறதுல என்னென்ன ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணுன்றது சொன்னீங்க.
ம்
இப்போ நான் ஒரு பார்ட்னர் வந்து ஐடென்டிஃபை பண்ணிட்டேன். இப்போ அவர்கிட்ட வந்து என்ன டேர்ம்ஸில் பேசணும் அப்படின்றதும் நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய கேள்வி.
ம் ம்
உதாரணத்துக்கு ஐடியா என்னது, பணம் என்னது, ஓகே, அதோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாமே என்ன என்னது, எனக்கு ஈக்குவலண்டாக இன்னொருத்தர் வந்து அவருடைய நாலேஜ் பேஸ்டாக நான் வந்து உள்ளே எடுக்கிறேன் அப்படின்றப்ப அந்த ப்ராஃபிட்டில் வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான் நான் ஷேர் பண்ணுமா, இல்லை அந்த ரேஷியோன்றது எப்படி செட் பண்ணணும், யூஸ்வலாக எப்படி இருக்கும்?
ம் ம் இல்லை ம் சரி, நார்மலாக இது வந்து டிபெண்ட்ஸ் ஆன் அந்த கான்ட்ரிபியூஷனுக்கு ஏற்ற மாதிரி தான் அந்த பர்சன்டேஜ் எல்லாமே. எடுத்தரப்பில் ஃபிஃப்டி ஃபிஃப்டி கொடுக்கணும் அவசியம் கிடையாது. நீங்கள் சொன்ன மாதிரி ஐடியா ஒருத்தர் இருக்கும், இங்கே எது எதுக்கெல்லாம் வேல்யூ கொடுப்போன்னு பாருங்க. ஃபஸ்ட் ஐடியா யார், அந்த அந்த ஃபஸ்ட் ஸ்டெப் எடுக்கிறாங்க பார்த்தீங்களா, அதுக்கு ஒரு வேல்யூ இருக்குது. ரெண்டாவது, இந்த ஸ்டெப் எடுக்கிறவங்களுக்கு வந்து அந்த எக்ஸிக்யூட் பிளான் பண்ணி அதுக்கான ரிசோர்ஸஸ் கொண்டு வரணும். ஐடியா மட்டும் தான் பத்தாது, அதுக்கான ரிசோர்ஸஸ், that means business ஆப்பர்ச்சுனிட்டியை நான் கொண்டு வரணும். இது யார் கொண்டு வரா, business ஆப்பர்ச்சுனிட்டி. மூணாவது, இந்த business ஆப்பர்ச்சுனிட்டி சேர்த்து இதுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் தேவைப்படுது. எனக்கு வந்து ஒரு ரெண்ட் கொடுக்கறதுக்கோ அட்வான்ஸ் கொடுக்கறதுக்கோ சேலரி கொடுக்க ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் தேவைப்படுது. ஏன்னா இதோட ரிசல்ட்ஸ் கொடுக்கறதுக்கு டேக் சம் டைம். அந்த இன்வெஸ்ட்மெண்ட் யார் கொடுக்குறா? அதுக்கப்புறம் இவங்களை மேனேஜ் பண்ணுறதுக்கு ஒரு டைம் நீங்கள் ஒதுக்க வேண்டியது இருக்கும், ஒரு டீம் ஒன்று தேவைப்படும். அது யாரும் பண்ண போகிறா? இந்த நாலு கேட்டகரி பேஸ் பண்ணி தான் இதை வந்து கீ கேட்டகரின்னு சொல்கிறது. ஸோ இந்த நாலு கேட்டகரியில் யார் யார் எவ்வளோ பங்கு எடுத்துக்க போகிறாங்கன்னு பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டியா இல்லை செவன்ட்டி தேர்ட்டியா இல்லை நைன்ட்டி நைன்ட்டி ப்ளஸ் டென்னா அப்படின்னா நீங்கள் டிசிஷன் எடுத்துக்க முடியும். பெரும்பாலும் வந்து ஐடியா இருந்து இன்வெஸ்ட்மெண்ட் இருந்து ப்ளஸ் ரிசோர்ஸ் இருந்தோன்னா you can go with seventy to eighty percent. நீங்கள் போயிட்டு டீம் மேனேஜ்மெண்ட் மட்டும்தான் இருக்குது. That means execute பண்ணுவாங்க. ஐடியா கொடுக்க அவங்க எக்ஸிக்யூட் மட்டும் பண்ணிட்டு இருக்காங்க. டெய்லி அந்த டீமை மேனேஜ் பண்ணால் அவங்களுக்கு வந்து செவன்ட்டி தேர்ட்டி இல்லை எயிட்டி டுவெண்ட்டிலாம் போக முடியும். இல்லை இந்த வந்து ஐடியா இருந்து ஐடியா மட்டும்தான் இருந்து மற்றபடி வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட்டோ இல்லை மற்றவங்க கொண்டு அப்படியே உல்ட்டாவாக நம்ம பிளான் பண்ணிக்க முடியும். இல்லை ரெண்டு பேர் என்ன பண்ணுறாங்க, ஐடியா இருந்து ரிசோர்ஸ் இருந்து ஆனால் டீம் மேனேஜ்மெண்ட்டு மற்ற விஷயங்கள் எல்லாமே நீ தான் பார்த்துக்கிற அப்படின்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டியில் நீங்கள் போக முடியும். அண்ட் எப்போவுமே இன்னொன்று இருக்குது, ஒரு ப்ராஃபிட் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அது வந்து நிரந்தரமாக அப்படியே கொண்டு போகணும் ட்ரை பண்ணுறாங்க, அது ஒர்க் அவுட்டே ஆகாது. ப்ரா என்னை பொறுத்த வரைக்கும் ப்ராஃபிட் பர்சன்டேஜ் வந்து முடிஞ்ச வரைக்கும் வருஷத்துக்கு ஒரு வாட்டும் ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டும் இந்த மாதிரி உட்காந்து டிஸ்கஸ் பண்ணி அதை ரிவைஸ் பண்ணணும். ரீசன் என்ன, கம்பெனி ஸ்டார்ட் பண்ணும்போது நான் என்ன நினச்சிருப்பேன், ஐடியா எந்த ரிசோர்ஸ் எந்தன்னு சொல்லிட்டு ஃபிஃப்டி ஃபிஃப்டி நம்ம பிளான் பண்ணிப்போம். ஓவர் the period என்னோட என்னோட கான்ட்ரிபியூஷன் அதிகமாக இருக்கும், உங்களோட கான்ட்ரிபியூஷன் கம்மியாக இருக்கலாம், இல்லை அப்படியே ஆப்போசிட்டாகவும் நடந்திருக்கலாம். அப்படி இருக்கும்போது அதே ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஒர்க் அவுட் ஆகுமா? ஆகாது. இப்போ தான் வந்து மனஸ்தாபங்கள் அதிகமாகும், நான் என்ன இவ்வளோ கொடுக்குறேன் வேலையை பார்க்க மாட்டேன் அப்படின்னு தான் பிரச்சனைகள் வரும். ஸோ இயர் ஆன் இயர் வந்து நீங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணணும், எப்போ இதெல்லாம் நம்ம பிளான் பண்ணணும், இதெல்லாம் நீ பண்ணிட்டு இருக்க, இதெல்லாம் பர்ஃபெக்டாக போயிட்டு இருக்கு. அகைன் எந்த ரோலில் சேஞ்ச் இல்லை we can continue. ரோலில் சேஞ்சஸ் இருந்துச்சுன்னா then you have to change your profit ratio, change பண்ணணும். இல்லை டேர்ம் சரியில்லை, ஒரு பிஹேவியர் சரியில்லைன்னா அந்த பார்ட்னர் அனுப்பிட்டு இன்னொருத்தரோட நீங்கள் வந்து உள்ளுக்குள்ளே எடுத்துக்க முடியும். இப்படி பண்ணால் மட்டும்தான் லாங் ரன்னுக்கு உங்களால் போக முடியும். ஒரு குதிரை போக்கில் ஒரே ஆங்கிளில் போனீங்கன்னா கடைசியில் வந்து கோர்ட்டில் தான் நிற்பீங்க.
இப்போ நிறைய ஸ்டார்ட் அப் ஓனர்ஸ்ட்டை பேசும்போது நெட்ஒர்க்கிங்கிறது ரொம்ப முக்கியம்.
ம்
ஸ்டார்ட் அப்புக்கு மட்டும் இல்லை, நீங்கள் எந்த business பண்ணாலும் சரி, எங்கே ஒர்க் பண்ணாலும் சரி, நெட்ஒர்க்கிங்கிறது ரொம்ப முக்கியம். நெட்ஒர்க்கிங் பண்ணும்போது தான் அந்த இண்டஸ்ட்ரியில் என்ன நடக்குது அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஒய்டராக வந்து நீங்கள் எப்படி யோசிக்கிறீங்க, மற்றவங்க எப்படி உங்களை தாண்டி யோசிக்கிறாங்க, இல்லை மற்றவங்கள விட நீங்கள் வே ஹெட் இருக்கீங்களா அப்படின்ற ஒரு பல்ஸ் உங்களுக்கு புரியும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
இப்போ பொதுவாக வந்து இப்போ நம்ம என்ஆர்ஐஸ் பற்றி பேசுகிறதுனால என்ஆர்ஐஸ் வந்து வெளிநாட்டில் இருக்கிறாங்க.
ம்
இப்போ அவங்கள பொறுத்தவரையில் அங்கே பார்க்கக்கூடிய விஷயங்களை அவங்க அப்சர்வ் பண்ணி இங்கே எக்ஸிக்யூட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க.
ம்
இப்போ தமிழ்நாட்டிலே இந்தியாவில் எக்ஸிக்யூட் பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னா இப்போ அவங்க எப்படி நெட்ஒர்க்கிங் பண்ணுறது?
சி பெரும்பாலும் இங்கே ஸ்கோப் என்னென்னா ஆப்பர்ச்சுனிட்டி வந்து அவங்க இருக்கிற கண்ட்ரியில் இருக்குது, ரிசோர்ஸஸ் மட்டும்தான் இந்த கண்ட்ரியில் இருக்குது. That means அந்த எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு இது மட்டும் தான் நம்ம பிளான் பண்ணுறோம். அப்போ ஆப்வியஸ்லி அவங்க ஒர்க் பண்ணுற இடத்துலையோ இல்லை அவங்க எந்த நாட்டில் இருக்காங்களோ அங்கே இருக்க ஒரு business ஃபாரம்ஸ் கண்டிப்பாக இருக்கும். எந்த நாட்டில் போனாலும் அதுக்கு அதுக்கேற்ற business ஃபாரம். எக்ஸாம்பிள் தமிழ்நாடுகளுக்காக சில கம்யூனிட்டி இருக்குது, இந்தியர்களுக்காக சில கம்யூனிட்டி இருக்குது, சவுத் இந்தியருக்காக இருக்குது, இந்த கேஸ்ட் வைஸும் சிலது இருக்குது. இல்லைனா காமனாகவே வந்து அந்த இண்டஸ்ட்ரி பேஸ் பண்ணி இப்போ எக்ஸாம்பிள் வந்து எலக்ட்ரிக்கல் சேலம்னா எலக்ட்ரிக்கல் இண்டஸ்ட்ரிக்குன்னு இருக்குது, மேனுஃபேக்சருக்கு, சிவிலுக்கு, இந்த மாதிரி ஒரு இண்டஸ்ட்ரிக்கு இருக்குது. அதெல்லாம் நீங்கள் வந்து மெம்பர் ஆகணும். நீங்கள் எந்த இண்டஸ்ட்ரிக்கு அதுக்கேற்ற மாதிரி. இது இல்லாமல் குளோபலாக வந்து business கான்க்ளேவ்ஸ் நிறைய நடக்கும் குளோபலாக. அப்பப்போ வந்து இந்த தொழிலுக்கு என்னென்ன ஒரு இப்போ எக்ஸாம்பிள் இந்தியாவே இருக்குன்னா, இப்போ எக்ஸாம்பிள் ரீசெண்டாக நம்ம தமிழ்நாடு சீஃப் மினிஸ்டர் வந்து வெளிநாட்டில் போய் இன்வெஸ்ட்மெண்ட்டை கரெக்டாக அந்த மாதிரி இந்த மாதிரி மீட்டிங்ஸ் பண்ணும்போது நிறைய business பண்ணுறவங்க அங்கெல்லாம் வருவாங்க. அந்த மாதிரி மீட்டிங்கில் நம்ம அட்டன் பண்ணி நம்ம நெட்ஒர்க் பில்ட் பண்ணிக்கணும். அது ஓவர் the period தான் நெட்ஒர்க் தான் வந்து நெட்ஒர்க் தான் உங்களுக்கு கன்வெர்ட் ஆகும், பிஸ்னஸை கன்வெர்ட் ஆகிறதுக்கு. அண்ட் இப்போ நம்ம இங்கே பேச சில என்ஆர்ஐன்னு பொறுத்துக்கும் போது அவங்க ஆல்ரெடி அங்கே business ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அதை எக்ஸிக்யூட் தான் நம்ம இந்தியாவில் நம்மளால் பண்ண முடியும். ஸோ அப்படி இருக்கும்போது ஆப்வியஸ்லி இப்போ நெட்ஒர்க் எல்லாமே வந்து அங்கே தான் இனிஷியேட் பண்ணணும். இங்கே இந்தியாவில் இப்போ பண்ணுறதுக்கான தேவை இருக்காது.
இப்போ என்ஆர்ஐஸை பொறுத்தவரையில் அவங்க வந்து ஐடியா இருக்குது, பணம் இருக்குது அப்படின்றது நம்ம சொன்னோம்.
ம்
ஒருவேளை வந்து இப்போ அந்த ஐடியா பணம் இருக்கும்போது என்ன சிக்கலாகும் அப்படின்னா, நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு சரியான பார்ட்னரை வந்து இந்தியாவில் சூஸ் பண்ணோம், இல்லை அவரே வந்து அவருடைய ஜாப்பை குவிட் பண்ணிட்டு இங்கே வந்து அது அவரே ஓனாக ரன் பண்ணோம், இந்த மாதிரி நிறைய சேலஞ்சஸ் இருக்குது.
ம் ம்
இப்போ இதை மனசில் வச்சுக்கிட்டு ஆல்ரெடி இந்தியாவில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி ஃப்ரான்ச்சைஸ் கொடுக்குறாங்கன்னா அந்த ஃப்ரான்ச்சைஸை எடுத்து அவர் ஒரு பிஸ்னஸாக டெவலப் பண்ணுறது அப்படின்றது அவருக்கு என் எப்படி லாபத்தை தரும்னு நினைக்கிறீங்க?
ம் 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 இது வந்து சிம்பிளாக சொல்லணும்னா, ஒரு இப்போ நம்ம பிஸ்னஸ்லேருந்து இப்போ நெக்ஸ்ட்
இல்லை, இந்த மாதிரியான மாடலில் நம்ம வந்து ஃப்ரான்ச்சைஸ் எடுக்கிறது அப்படின்றது லாபத்தை தருமா?
ஃப்ரான்ச்சைசி என்ற வேர்டு யூஸ் பண்ணும்போது அதில் நிறைய சிக்கல்கள் இருக்குது. சிம்பிளாக ஃப்ரான்ச்சைசி நம்ம ஏன் எடுக்கிறோன்னா, எனக்கு நேரம் கிடையாது, எனக்கு business எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது, என்னால் மட்டும் ஒரு பிராண்டை உருவாக்கி அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேல்ஸில் இன்க்ரீஸ் பண்ணால் ரொம்ப நேரம் எடுக்கும். அதனால் ஆல்ரெடி நீங்கள் அதெல்லாம் உருவாக்கி வச்சுருக்கீங்க. அதனால் உங்களுக்கு ஒரு பணம் கொடுத்து அந்த ஒரு பர்டிகுலர் பிராண்ட் நேமை நான் சில நான் ஒரு குறிப்பிட்ட பீரியடுக்கு நான் யூஸ் பண்ணுவேன். அதனால எனக்கு வந்து சேல்ஸ் உடனே கிடைக்கும். அண்ட் அந்த business எப்படி பண்ணணும், என்ன மாதிரி ப்ராடக்ட்ஸ் விற்கணும், எந்த மாதிரி லொக்கேஷனில் வைக்கணும், எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் தேவைப்படும், எல்லாமே வந்து நீங்கள் உங்களுக்கு ஆல்ரெடி நீங்கள் பண்ணியிருக்கீங்க. ஸோ ஈஸியாக நான் ஒரு பணத்தை கொடுத்து இந்த ஒரு கான்செப்ட் அப்படியே எடுத்து நான் ரன் பண்ணுற மாதிரி இதுதான் வந்து ஃப்ரான்ச்சைஸியோட கான்செப்ட்.
இப்போ ஒரு குறைந்த காலத்துக்கு தான் அந்த அக்ரிமெண்ட்டா இல்லை எப்படி இருக்கும்?
எஸ், அஃப்கோர்ஸ் ஃப்ரான்ச்சைசின்றது வந்து ஒரு வாட்டி எடுத்துட்டீங்க லைஃப் லாங் அப்படிலாம் கிடையாது.
ஓகே,
அக்ரிமெண்ட் போடும்போதே வந்து அந்த ஃப்ரான்ச்சைஸில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஃப்ரான்ச்சைஸ்னால் ஃபஸ்ட்டு உங்கள் பிராண்ட் நேம் மட்டும் வாங்குறது இருக்குது. பிராண்ட் நேமோட சேர்த்து மெட்டீரியல் அதில் நீங்கள் விற்பீங்களா, அந்த மெட்டீரியலும் எந்த இதாக விற்கணும் அப்படின்றதும் இருக்குது. அண்ட் அந்த மெட்டீரியல் இல்லாமல் நான் மொத்தமே மொத்தம் க நீ வந்து காசு மட்டும் போடுறத மொத்த ஃப்ரான்ச்சைசி எடுத்து கொடுத்து அதையும் நானே ரன் பண்ணுறேன். ஃப்ரான்ச்சைசி யார் வச்சிருக்க நானே கொடுக்குறவனுக்கு நானே அந்த கடையை ரன் பண்ணுறேன். நீ இன்வெ அமௌண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டாக பண்ணால் மட்டும் போதும், அதில் குறிப்பிட்ட பர்சன்ட் உனக்கு ப்ராஃபிட்டாக கொடுக்குது. இந்த மாதிரி நிறைய ஸ்டைல்ஸ் மெத்தட்ஸ் எல்லாமே இருக்குது. இங்கே ஃப்ரான்ச்சைசி எடுக்கிறவங்க நீங்கள் யோசிக்க வேண்டியது என்னென்னா, ஃபர்ஸ்ட் அவங்க சொல்கிறதெல்லாம் நம்பணும்னு அவசியம் கிடையாது. இப்போ எக்ஸாம்பிள் ஒரு நல்ல ஒரு ஃபேமஸ், ஏன்னா இங்கே வந்து எந்த ஒரு பிராண்ட் நேம் நம்ம ஓப்பனாக சொல்லக்கூடாதுனால சொல்கிறேன். நீங்கள் நல்ல ஒரு டீக்கே வந்து நல்ல ஒரு ஃபேமஸ் பிராண்ட் வந்து எல்லாருக்கும் ஒரு, இப்போ நீங்கள் எங்கே போனாலும் ஒரு பிராண்ட் இருக்கும். இந்த பிராண்ட் எடுத்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பது சதவீதம் பேர் அதில் ஃபெயிலியர் ஆயிருக்காங்க, அறுபது சதவீதம் மட்டும்தான் சக்ஸஸ் ஆயிருக்காங்க அந்த ஒரு பர்டிகுலர் பிராண்டில் சொல்கிறேன். இது இல்லாமல்
I think ஒரு பீரியட் ஆஃப் டைமில் வந்து டீ ஃப்ரான்ச்சைஸை நிறைய இடத்துல பார்க்க முடிஞ்சுது, நிறைய அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் வந்தது.
எல்லாமே இருந்தது. இப்போ நீங்கள் போய் பாரு இப்போ நீங்கள் போய் பாருங்கள் அதில் எத்தனை கடை மூடி இருக்காங்கன்னு சொல்லிட்டு. அதெல்லாம் வந்து ஒரு பூம் தான், சர்றன்னு போகும் சர்றன்னு வந்துடும். பெரும்பாலும் ஃப்ரான்ச்சைசி கொடுக்குறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களே ஓன் ஃபண்ட்ஸ் இன்வெஸ்ட் பண்ணி நிறைய இடத்துல கடைகள் வச்சு இத்தனை பேர் எடுத்திருக்காங்க அப்படின்னு ஏமாத்துறாங்க. நிறைய இடத்துல வந்து ஃப்ரான்ச்சைசி கொடுக்குறவன் சம்பாதிச்சிடான், ஃப்ரான்ச்சைசி எடுக்கிறவன் வந்து லாஸில் தான் போகிறாங்க. அதுக்கான காரணம் என்ன, அவங்க பண்ணக்கூடிய சில ஜிமிக்ஸ். ஸோ இது வந்து ஒரு ஃப்ரான்ச்சைசி நீங்கள் போக போகிறீங்கன்னாவே சில இம்பார்ட்டன்ட் பேராமீட்டர்ஸ் பார்க்கணும். ஃபஸ்ட்டு வந்து அவங்களோட பேக்ரவுண்ட் என்ன, எங்கேருந்து வந்திருக்காங்க, எத்தனை வருஷமாக இண்டஸ்ட்ரியில் இருக்காங்க. இப்போ ஷார்ட் டேர்மில் வந்து ஷார்ட் பீரியடில் வந்து நல்ல க்ரோத்தாக இருக்கான்னு அவங்களால நம்பி போகிறது வந்து ஹெவி ரிஸ்கி தான்.
அவங்க ஆல்ரெடி அந்த மார்க்கெட்டில் என்ன பண்ணுறாங்க. இப்போ எக்ஸாம்பிள் ஒரு பென் இருக்குங்க. இந்த பெண்ணையே வந்து நான் ஒரு ஒரு கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணி மார்க்கெட் ஃபுல்லாக பிராண்டிங் பண்ணேன்னா அது குவாலிட்டி இல்லாட்டியும் உங்களுக்கு என்கொயரிஸ் நிறைய வரும். You feel like oh it's branded, நீங்கள் ஃபீல் பண்ணிடுவீங்க ஆட்டோமேட்டிக்காக. அதை நம்பி பாஸ் போட்டு போயிடும். பட் அதோட பர்ஃபார்மன்ஸ்னு ஒன்று இருக்குல்ல, அது யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு பர்ஃபார்மன்ஸு செட் ஆகுது ஆட்டோமேட்டிக்காக. அதோட மார்க்கெட் என்ன இப்படி எப்படி ஏறிச்சோ அதே மாதிரி குறைஞ்சிரும். தர்மஸ் நீங்கள் அமௌண்ட் ஸ்பெண்ட் பண்ணுற வரைக்கும் அது வந்து ஒரு பிராண்டாக இருக்கும் மார்க்கெட்டில். நீங்கள் எப்போ வந்து அந்த மார்க்கெட்டிங் பிராண்டிங் ஆக்டிவிட்டிஸ் ஸ்பெண்ட் பண்ண குறைக்கிறீங்களோ ஆட்டோமேட்டிக்காக அதோட குவாலிட்டி மட்டும்தான் அந்த பிராண்ட் அந்த மார்க்கெட்டில் நிற்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Otherwise it won't. So நீங்கள் மார்க்கெட்டில் பார்க்குற நிறைய ஃப்ரான்ச்சைஸ் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு பெரிய அமௌண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் கொண்டு வராங்க, கொண்டு வந்து நல்லா அட்வர்டைஸ் பண்ணுறாங்க. அட்வர்டைஸ் பண்ணி அது ஒரு நல்ல பிராண்ட், அதில் இன்வெஸ்ட் பண்ண ஒரு நல்ல அமௌண்ட் எடுக்க முடியும் ஒரு நம்பிக்கை உனக்கு கொடுக்குறாங்க. கொடுத்த பிறகு நீங்கள் அந்த ஃப்ரான்ச்சைஸ் எடுத்த பிறகு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்லாம் உங்களுக்கு இப்போ எக்ஸாம்பிள் இனிஷியலாக மாதத்துக்கு இருபது லட்சம் சேல்ஸ் வரும்னு சொல்லுவாங்க. அங்கே பார்த்தா ரெண்டு லட்சம் கூட வந்திருக்காது. ரெண்டு மூணு மாதம் போனாவே நீங்கள் இன்வ போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் அப்படியே செலவு அதிகமாகிட்டே போயிட்டு இருக்கும். ஸோ இப்படி தான் நிறைய ஃபெயிலியர் ஆகுது. ஸோ ஒரு ஃப்ரான்ச்சைஸ் எடுக்கிறீங்கன்னா ஒரு ப்ராப்பர் ப்ரொஃபஷனல் ஐடென்டிஃபை பண்ணி அவங்க கிட்ட அந்த ஃப்ரான்ச்சைசி கம்பெனியோட டீட்டெயில்ஸ் கொடுத்தீங்கன்னா அவங்க ஃபுல்லாக எவாலுவேட் பண்ணி சொல்லுவாங்க. எவாலுவேட் பண்ணி சொல்லும்போது தான் உங்களுக்கு அதுக்கான ரிசல்ட்ஸே வந்து இப்போ எக்ஸாம்பிள் நான் இருபது லட்சம்னு சொல்லுவேன் அந்த ஷாப் எடுக்கிறதுக்கு. பட் அந்த கம்பெனி வந்து அந்த business நீங்கள் எடுக்கக்கூடிய ரிட்டர்ன்ஸ்க்கு இருபது லட்சம் ஒர்த்தாக இல்லாமல் கூட போகலாம். இல்லை சார் இந்த business எடுக்கிறது ஒரு டென் லேக்ஸ் பர் தான் ஒர்த், அது மிஞ்சி கொடுக்குறது வேஸ்ட். இந்த மாதிரி நிறைய opinions you can get it from the professionals.
அதே மாதிரி இப்போ ஃப்ரான்ச்சைசிங் மாடல் அப்படின்றது வந்து வேர்ல்டு வைடாக ஒர்க் ஆகுதா, இல்லை வந்து இது சடனாக பூம் ஆச்சு இப்போ வந்து ஃபெயிலியர் அப்படின்னு சொல்லுவீங்களா?
ஃப்ரான்ச்சைசின்றது வந்து மொத்த ஃப்ரான்ச்சைசி நான் ஃபெயிலியர்னு சொல்ல மாட்டேன். இன்னும் சில ரொம்ப ஜென்யூன் கம்பெனிஸ் இருக்காங்க. அவங்க வந்து ஃப்ரான்ச்சைசி ரன் பண்ணுறதா சக்ஸஸாக தான் கொடுக்குறாங்க. பட் அவங்களாம் எப்படின்னா திடீர்னு மார்க்கெட்டிங்கில் பண்ணி பிராண்டிங் பண்ணி வரதில்லை. ஆல்ரெடி நான் மார்க்கெட்டில் பத்து வருஷம் இருக்கேன் சார், இப்போ நான் வந்து எக்ஸ்பேண்ட், ஆல்ரெடி அவங்க இண்டிபெண்ட் அவங்களோட ஓன் கம்பெனி ரன் பண்ணியிருப்பாங்க. இப்போ வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணும்போது ஸ்மால் ஸ்மாலாக வந்து ஃப்ரான்ச்சைசி கொடுத்து ரன் பண்ணிட்டு இருப்பாங்க. அதுவும் இனிஷியலாக அவங்க தான் கொடு அவங்களோட ஓன் ஃபண்ட்ஸ் போட்டு ரன் பண்ணிட்டு சக்ஸஸ் ஆனால் மட்டும்தான் அடுத்த லெவலுக்கு மூவ் பண்ணுவாங்க. ஸோ மினிமம் ஒரு கம்பெனி வந்து ஸ்டார்ட் இந்தியாவில் ஸ்டார்ட் பண்ணி அஞ்சுலேருந்து பத்து வருஷமாக அந்த ஃபீல்டில் தான் இருக்காங்க, அவங்க தான் ஃப்ரான்ச்சைசி கொடுக்குறாங்கன்னா நீங்கள் நம்பி அவங்கள எடுக்க முடியும். Because already அவங்க சஸ்டைனாக இருக்காங்க. அஞ்சுலேருந்து பத்து வருஷம் அந்த பிஸ்னஸில் சஸ்டைன், அதுக்கப்புறமா அதை கொடுக்குறாங்க. நியூ பிஸ்னஸை வந்து கண்டிப்பாக செலக்ட் பண்ணக்கூடாது. அண்ட் ரெண்டாவது அவங்களுடைய பேக்ரவுண்ட், அந்த ப்ராடக்டோடைய டிமாண்ட் இந்த மார்க்கெட். இப்போ எந்த ஒரு பிஸ்னஸாக இருந்தாலும் என்னோட பேக்ரவுண்ட் என்ன, நான் எப் எந்த எங்கேருந்து வந்திருக்கேன், எத்தனை வருஷமாக இந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கேன், என்னோட ஃபினான்ஷியல் கெப்பாசிட்டி என்ன, நான் இந்த ஒரு business தான் மெயினாக பண்ணுறேன்னா இல்லை மல்டிபிள் business நான் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா மல்டிபிள் business பண்ணுறவங்க வந்து ஃபோக்கஸ் குறைஞ்சிரும் ஓவர் the period. இது உருவாக்குவாங்க, இங்கே விட்டுடுவாங்க, அதுக்கப்புறம் முன்னாடி போயிடுவாங்க. ஓவர் the period இல்லை, இது நம்பி இருக்கிறவங்க எல்லாமே கீழே விழுந்துருவாங்க. ஸோ ஃபோக்கஸ் இதில் இருக்கான்னு சொல்லிட்டு. ஸோ சப்சிக்வெண்ட் வந்து மார்க்கெட்டில் இந்த ப்ராடக்ட் டிமாண்ட் இருக்கான்னு சொல்லிட்டு. இப்போ எக்ஸாம்பிள் டீ ஷாப்பை எடுத்துக்கோங்க. டீ இனிஷியலாக கொண்டு வந்தபோது ஃப்ரான்ச்சைசி கொடுக்கும்போது சந்து சந்துக்கு வந்தது. இப்போ அதை நம்பி நிறைய பேர் ஸ்டார்ட் பண்ணாங்க, அப்படியே வந்து இப்போ படுத்துருச்சு. நீங்கள் பார்க்கக்கூடிய எல்லா ஃப்ரான்ச்சைஸியும் வந்து ஃபஸ்ட்டு அந்த ப்ராடக்ட்க்கு மார்க்கெட்டில் கன்சிஸ்டன்சி டிமாண்ட் இருக்கணும். அண்ட் ஒரு காம்படிட்டர் வரானா எந்த அளவுக்கு அதை நம்மள அந்த மார்க்கெட்டை எத்தனை வருஷம் இருக்க வாய்ப்புகளுக்கு நீங்கள் முன்னாடி ப்ரிடிக்ட் பண்ணணும். இது வந்து மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய எக்ஸ்பர்ட் கிட்ட நீங்கள் பேசினா தான் சொல்ல முடியும். ஏன்னா இப்போ நம்ம ஒரு எக்ஸாம்பிள் டீன்னு சொல்கிறோம், ஆனால் ஃப்ரான்ச்சைசின்றது எல்லா இண்டஸ்ட்ரிக்குமே இருக்குது, எல்லா இண்டஸ்ட்ரிக்குமே இருக்குது. இன்க்ளூடிங் சே ஃபார் எக்ஸாம்பிள் நானே என்னோட business நான் ஃப்ரான்ச்சைசி கொடுத்துருக்கேன். அதெல்லாம் ரன் பண்ணதுனால அதனுடைய எக்ஸ்பீரியன்ஸை இப்போ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன்.
இப்போ ஒரு nri வந்து இந்தியாவில் இண்டிபெண்ட்டாக எந்த பிஸ்னஸையும் ஸ்டார்ட் பண்ண முடியாது. ஏன்னா ஒரு பார்ட்னர் கண்டிப்பாக தேவைன்னு சொல்கிறீங்க.
எஸ்.
இப்போ ஒரு nri வந்து ஃப்ரான்ச்சைஸ் எடுக்கிறாரு, ஃப்ரான்ச்சைஸ் மாடலில் ஏதாவது ஒரு business எடுக்கிறாரு அப்படின்னா அப்போ வந்து அவர் என்ஆர்ஐயாகவே இருக்கலாமா, இண்டிபெண்ட்டாக ரன் பண்ணலாமா, இல்லை அப்பையும் பார்ட்னர்ன்றது அவசியமா?
ம் கண்டிப்பாக வந்து ஒரு business மாடல் நீங்கள் கொண்டு போகிறீங்கன்னா நீங்கள் அப்போ உங்களுக்கு பார்ட்னர் கண்டிப்பாக வேணும். நீங்கள் ஃப்ரான்ச்சைஸ் எடுக்கும்போது அந்த எடுக்கிற கம்பெனிக்கான ஜிஎஸ்டி ரிஜிஸ்ட்ரேஷன்ஸாக இருக்கலாம், இல்லை business ரிஜிஸ்ட்ரேஷன்ஸ் எல்லாமே உங்கள் பேரில் தான் வரும். யார் ஃப்ரான்ச்சைஸ் எடுக்கணும் அவங்க பேரில் தான் இருக்கும். பிராண்டு தான் கம்பெனி, மெயின் கம்பெனி தான் இருக்கும். பட் அந்த business எல்லாமே உங்கள் பேரில் தான் இருக்கும். அப்போ உங்களுக்கு nri இருந்தால் உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன்ஸ் எதுவுமே கிடைக்காது. So obviously you have to get some local partner. நீங்களும் அதில் இருக்கணும்னு விருப்பப்பட்டீங்களா, இல்லை உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் யாராச்சும் இருக்காங்கன்னா அவங்க பேரில் நீங்கள் business பண்ணிவிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் நீங்கள் பண்ணிவிட்டு பண்ணிக்கலாம். ஸோ it's மேண்டேட்ரியாக வந்து இண்டிபெண்டாக நீங்கள் பண்ண முடியாது. You need some local partner mandatory.
இப்போ ஒரு என்ஆர்ஐக்கு இருக்கக்கூடிய இன்னொரு பெரிய சேலஞ்ச் அப்படின்றது ரிசோர்ஸ் ஃபைண்டிங் தான்.
ம்
இப்போ நீங்கள் வந்து பார்ட்னரை தேர்வு பண்ணிடலாம், சரியான ரிசோர்ஸை ஐடென்டிஃபை பண்ணுறதுலையும் பெரிய சிக்கல் இருக்கிறத பார்க்க முடியுது.
ம்
இப்போ அவங்க ஒரு ஐடியாவோட வந்துருவாங்க, பணத்தையும் எடுத்துகிட்டு வந்துருவாங்க, ஒரு பார்ட்னரையும் ஃபைண்ட் அவுட் பண்ணிடுவாங்க. But at the same time வந்து சரியான நபர்களை ஐடென்டிஃபை பண்ணுறது, ஒரு லாங் ஹோல்டிங்கை ஐடென்டிஃபை பண்ணுறது ரொம்ப கஷ்டம். இன்றைக்கி நிறைய ஃப்ரெஷர்ஸ் உள்ளே வர்றாங்க, வந்தோடனே வந்து கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு மாதம் இருக்கிறாங்க, அதுக்கு பிறகு எக்ஸிட் ஆகி போயிடுறாங்க அப்படின்னா ஹியூஜ் லாஸ் அவருக்கு. ஏன்னா வந்து அவர் ஒரு ரெண்டு மூணு மாதம் ட்ரைனிங் தான் பண்ணிட்டு இருக்காரு அந்த சிஸ்டத்துக்குள்ளே அடாப்ட் ஆகிறதுக்கு.
எஸ்.
கிட்டத்தட்ட ஒன் இயர் ட்ரெயின் பண்ணணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு ட்ரைனிங் பீரியடாக தான் அது இருக்க போகுது.
ம்
அப்படின்றப்ப எப்படி சரியான ரிசோர்ஸஸாக அவர் ஐடென்டிஃபை பண்ணுறது?
இது வந்து ரெண்டு விதத்தில் இருக்குது. இப்போ நீங்கள் கேட்கும்போது ஒன்று இந்த ஃப்ரான்ச்சைசி ஆங்கிளில் நீங்கள் போகிறீங்க அப்படின்னா யாரை ஃப்ரான்ச்சைசி கொடுக்குறாங்களோ அவங்கக்கிட்டே நீங்கள் ஃபஸ்ட்டு கேட்கலாம். Because அவங்க அதுக்கான ரிசோர்ஸ் அவங்க வச்சுருப்பாங்க. அவங்கக்கிட்டே நீங்கள் வந்து ஒரு பேமெண்ட் பண்ணிவிட்டு ஒரு ஹெச்ஆருக்கு எப்படி பேமெண்ட் மாதிரி கொடுத்து நீங்கள் ரிசோர்ஸ் எடுக்க முடியும். இல்லை அவங்களே சப்போர்ட் பண்ண முடியும், they will do it. இல்லை நீங்கள் உங்களோட ஓன் ஐடியா நீங்கள் எடுத்து இந்தியாவில் இனிஷியேட் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு எந்த இண்டஸ்ட்ரியில் நீங்கள் இருக்கீங்களோ அந்த இண்டஸ்ட்ரி, எந்த இண்டஸ்ட்ரி இருக்கீங்களோ அந்த இண்டஸ்ட்ரி ரிலேட்டடாக இந்த ஹெச்ஆர் டீம் இருப்பாங்க, அவங்க கிட்ட நீங்கள் கேட்கலாம். ஏன்னா ஒரு ஹெச்ஆர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு இண்டஸ்ட்ரி மட்டும் இல்லாமல் பல இண்டஸ்ட்ரி ப்ராக்டிஸ் பண்ணவங்க இருப்பாங்க. அந்த இண்டஸ்ட்ரியில் யார் இருக்காங்களோ அவங்கள ஐடென்டிஃபை பண்ணி அவங்ககிட்ட உங்களுக்கு ஒரு ப்ராப்பர் ரிசோர்ஸ் வேணும், உங்களோட டேர்ம்ஸ் நீங்கள் பேசிக்கணும். மினிமம் வந்து ஒரு மூணு மாதம் இருக்கணும், இல்லை ஆறு மாதம் இருக்கணும், அப்படி இருந்து நீங்கள் இந்தந்த ரிக்குவயர்மெண்ட் இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்க மூலியமாக ரிசோர்ஸ் ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும். இல்லை நீங்கள் வந்து ஒரு என்னோட இண்டஸ்ட்ரிக்கு ஃப்ரெஷர்ஸாக இருந்தாவே ஓகேன்னா நீங்கள் உங்கள் நோன் காலேஜஸ், உங்களுக்கு தெரிஞ்ச காலேஜ், நீங்கள் படித்த காலேஜில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எங்கேயாச்சும் இருக்குன்னா அங்கே நீங்கள் ஸ்ட்ரைட்டாக இன்டர்வியூ ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் மினிமம் எலிஜிபிலிட்டி வச்சிடலாம். சேலரி எடுத்தப்பல வந்து நிறைய கொடுக்காம, ஸோ இனிஷியலாக வந்து இத்தனை மாதம் நீங்கள் பர்ஃபார்ம் பண்ணால் இந்தந்த ஸ்டேஜில் இந்தந்த பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து என்னால் கொடுக்க முடியும். ஏன்னா ஒரு எம்ப்ளாயி உள்ளே வராங்கன்னா எதுக்கு அவங்க வெளியே போகிறாங்கன்னு ஒன்று இருக்குல்ல. அவங்க வெளியே போகிறதுக்கான காரணம் வந்து ஒர்க்கிங் என்வரான்மெண்ட் செட் ஆகலை, எனக்கு பிடிக்கல, என்னோட சேலரி க்ரோத் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது, இங்கே கற்றுக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, ஒரு ப்ராப்பர் டீம் இல்லைன்னா தான் அவங்க வந்து வெளியே போவாங்க. ஸோ ஒரு ரிசோர்ஸ் நீங்கள் எடுத்து எப்போவுமே வந்து எல்லா தெரிஞ்ச ரிசோர்ஸ் கிடைக்கிறதெல்லாம் ரொம்ப ரேர்.
ஸோ கிடைச்ச ரிசோர்ஸை உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி நீங்கள் மாற்றிக்கிட்டு அவங்களோட தேவைகள் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த தேவைகள் நீங்கள் பூர்த்தி செஞ்சாவே அவங்க அங்கே தங்கியிருப்பாங்க. இல்லைனா வந்து நீங்கள் எப்படியாப்பட்ட ரிசோர்ஸ் எடுத்தாலும் it won't stay.
இப்போ ஒரு கன்சல்டன்சி அணுகி நம்ம வந்து ரிசோர்ஸை ஹையர் பண்ணுறது அப்படின்றத தாண்டி ஒரு டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் பண்ணும்போது ஒரு பெட்டர் ரிசல்ட்ஸ் வருதுன்றீங்களா?
Yes yes direct இது பண்ணும்போது உங்களுக்கு நோன்ஸ் ஏன்னா நீங்கள் அங்கே இருக்கீங்க, எல்லாமே உங்களால் நீங்கள் பண்ண முடியும். லோக்கல் ஏதாச்சும் ஒரு பார்ட்னர் வச்சுட்டு அவங்க மூலியமாக நீங்கள் பண்ண முடியும். எதுக்கு நான் ஹெச்ஆர் இருக்கிறது ஃபஸ்ட் ஆப்ஷனாக சொல்கிறேன். உங்களுக்கு வந்து நான் அங்கே இருக்கேன், எனக்கு இங்கே யார் டீம் இல்லைன்னா அதுதான் உங்களுக்கு ரைட் ஆப்ஷன். இல்லை எனக்கு இங்கே லோக்கலில் டீம் இருக்காங்க, அவங்களால பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் அந்த காஸ்ட் அவாய்ட் பண்ணலாம். ஏன்னா ஒரு ஹெச்ஆர் கன்சல்டன்சி மூலியமாக போகிறீங்கன்னா பர் மந்த் சேலரி நீங்கள் உங்களுக்கு வந்து ப்ரொஃபஷனல் சார்ஜஸாக கொடுக்க வேண்டியது இருக்கும். இனிஷியல் அது உங்களுக்கு ஒரு extra burden. So instead of that நீங்கள் ஸ்ட்ரைட் ரிசோர்ஸஸை ஃபைண்ட் அவுட் பண்ணி அவங்கள நீங்கள் பேசிக் லெவலில் உங்கள் இண்டஸ்ட்ரிக்கு ஏற்ற மாதிரி ட்ரைன் பண்ணி அந்த ட்ரைனிங் கொடுக்கும்போது அவங்களோட தேவைகள் என்னென்னு புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிட்டீங்கன்னா ப்ராப்ளம் இல்லை. நான் பார்க்குற வரைக்கும் பெரும்பாலும் எங்கே கோட்டை விடுறாங்கன்னா சேலரியில் விட்டுறாங்க. ஏன்னா ஒரு எம்ப்ளாயி நீங்கள் எந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபைடாக வச்சிருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உங்கள் கம்பெனி business எல்லாம் ப்ராசஸ் பர்ஃபெக்டாக இருக்கும். பட் அந்த இடத்துல தான் நம்ம வந்து கஞ்சத்தனத்தையே காமிப்போம். ரொம்ப வந்து ரொம்ப பிஸிங்க, ரொம்ப ஒரு ஒரு நாள் லீவ் எடுத்தாலும், எக்ஸாம்பிள் ஒரு மணி நேரம் லீவ் எடுத்தாலும் வந்து ஒன் டே ஃபுல்லாக பேமெண்ட் கொடுக்காம போகிறது, லீவே கொடுக்காம இருக்கிறது, இந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும்னா எண்ட் ஆஃப் the டே அந்த பழைய ட்ரெண்ட் மாறிடுச்சு. முதலாளி ஒரு கம்பெனி வேலை பார்க்குறேன், இங்கே வேலை போயிடுச்சு, எனக்கு வேலை கிடைக்காது, இப்போ வந்து பயபக்தியாக இருக்கணும், பத்து மணிக்கு வந்து ஆறு மணிக்கு போகணும், எட்டு மணி நேரம் வேலை பார்ப்பேன், அதெல்லாம் இப்போ இந்த ட்ரெண்ட் இப்போ கிடையவே கிடையாது. நான் படிச்சிருக்கேன், நான் இங்கே வேலைக்கு தேவை இருக்குது, வேலை வந்திருக்கேன், நான் வேலை பார்க்குறேன், நீ காசு கொடுக்குற, அவ்வளோதான். எனக்கு நீ கொடுக்குறதோ நீ செய்யறது எனக்கு பிடிக்கல, நான் பட் குவிட் பண்ணி நான் போயிட்டே இருப்பேன். இந்த ட்ரெண்டுக்கு தான் இப்போ எல்லாமே வந்திருக்காங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்மளும் மாறி ஆகணும். ஸோ அவங்க தேவைகளை புரிஞ்சுட்டு அதையும் நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணால் மட்டும்தான் உங்களால் லாங் ரனுக்கு போக முடியும். இல்லைன்னா எம்ப்ளாய்மெண்ட் மாறிக்கிட்டே தான் இருப்பாங்க, no doubt.
நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம் பிரதர். I think வியூவர்ஸ்க்கும் பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். Thank you.
Of course, thank you.
மேலும் E T Tamil சேனல்ல வரப்போகும் business மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.